அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றப் போகும் அந்த நாள். அந்த வகையில் கும்பராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் குருவோடு சஞ்சரித்தவர் கடகராசியான தனது நட்பு கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து கும்பராசினியர்களான உங்களுக்கு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாரு. இதன் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியே மாறக்கூடிய அளவிற்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகு இணைந்திருக்கிறாங்க. மனதில் கற்பனையான கவலைகளும் அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் ஆரோக்கியத்தை பாதிக்குங்க. சிறு மருத்துவ சிகிச்சையினாலும் உங்களுக்கு குணம் கிடைக்க இருக்கு. பல வழிகள்ல கைப்பணம் விரயமாகுங்க. சில தருணங்கள்ல புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கு. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா தற்போதுள்ள கிரக நிலைகளின்படி வாங்கும் கடன் எளிதில் அடைபடாது என கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. இருந்தாலும் கூட கும்பராசினியர்களான உங்களுக்கு ராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வை ஏற்படுவதாலே எதிர்பாராத உதவிகள் தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல தவறுகள் ஏற்படக்கூடும். தீர விசாரித்து அதன் பின்பு வரனை நிச்சயிப்பது எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. தேவையற்ற அலைச்சல்களும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது அவசியங்க. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு கைமாற்றாக பணம் கொடுத்து உதவுவது கூடாதுங்க. அப்படியே கொடுத்து உதவினாலும் உங்களுக்கு எந்த ஒரு நற்பெயருமோ அல்லது நல்ல ஒரு முன்னேற்றமோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எதிர்காலத்தில் கடும் பிரச்சனையாக இது மாறக்கூடும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அன்றாட பொறுப்புகளையும் கடமைகளையும் அதிக கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்துதுங்க. பணிகள்ல கவனம் குறையும். இதன் காரணமாக தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா பணிக்கு ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக சூழ்நிலை மற்றும் உயரதிகாரிகளை பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்க கூடாது. பெரும் பிரச்சனை கெட்டுவிடக்கூடுங்க. அதனால் பணியில் பேசுவதிலும் அதிக ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. கூடுமான வரைக்கும் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அவை உங்களுக்கு கிடைக்கும் வரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. அதற்கு முன்னர் மேலதிகாரிகளை பற்றியோ நிர்வாகத்தினரை பற்றியோ யாரிடமும் எதற்காகவும் குறை பேச வேண்டாங்க. பொறுமை, நிதானம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட சந்தை நிலவரம் பற்றி முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது அவசியம் என கிரக நிலைகள் உங்களுக்கு எச்சரிக்கை செய்துங்க. சர்வதேச அரசியல் மற்றும் இராணுவ நிலையங்கள்ல ஏற்பட்டு வரும் மாறுதல்களுக்கு ஏற்ப சந்தை நிலவரம் அவ்வப்போது பாதிக்கப்படும் என சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. புதிய முதலீடுகளை இக்காலகட்டங்களில் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. ஏன்னா வரவேண்டிய பாக்கிகளை வசூல் செய்வதில் தடங்களும் தாமதங்களும் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்யும் பட்சத்தில் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு நிலையையும் ஆராய்ந்து அதற்கு பிறகு முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின்படி வாய்ப்புகளும் வருமானமும் குறையக்கூடுங்க. கையில் இருப்பதை கொண்டு செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். எதிர்பார்த்திருந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்குங்க. அதே போல் இக்காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியங்க. நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போகுங்க. திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. அதே போல கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உயர்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நிதானமும் எச்சரிக்கையும் அவசியம் என்பதை கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுது. பேச்சில் நிதானம் அவசியங்க. அது மட்டும் இல்லாம சொல்ல போனால் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்திலும் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. பொது மேடைகள்ல பேசுவதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை செய்யுங்க. ஏன்னா கிரக நிலைகள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. இத்தருணங்கள்ல எந்தெந்த விஷயத்துல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல அரசியல் பாதையில் நம்மை பாதுகாப்பாக அழைத்து செல்லும் என் உன்னத வழிகாட்டி ஜோதிடம். அந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதே நல்லது. அதேபோல் கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. சற்று பாடுபட்டு முடித்தால் படித்தால்தான் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதுகாத்து கொள்ள முடியுங்க. அதே போல் பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து தேவையற்ற விஷயங்கள்ல மனம் செல்வதால கல்வி முன்னேற்றம் தடைபடுங்க. தினமும் காலையிலோ அல்லது மாலையிலோ சிறிது நேரம் இறை தியானம் செய்வது நல்ல பலனை அளிக்கும். உங்களுடைய மனம் ஈடுபடுங்க. இறைவனின் சுரூபத்தை உள்ளத்தில் நிறுத்தி தியானம் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல கும்பராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள பூமிக்காரகரான செவ்வாய் மற்றும் இதர கிரகங்கள் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. பழைய கடன் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. ஆடு மாடுகள் பசுக்கள் ஆகியவற்றின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். அடிப்படை வசதிகளான தண்ணீர், உதம் உரம், விதைகள் ஆகியவற்றிற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் இத்தருணங்களை சனி ராகு சேர்க்கையை அறிந்ததுங்க. இக்காலகட்டத்தில் குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது அவசியங்க. ஜென்ம ராசிக்கு தோஷம் ஏற்பட்டுள்ளதால் முன்கோபத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. அதே போல் கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது நல்லது. சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு அன்னம் அளிப்பது நல்ல பலன்களை அளிக்குங்க. பசுவிற்கு கொடுக்கலாம். அதே போல் காகத்திற்கு எள் கலந்த சாத உருண்டை வைப்பது நல்ல ஒரு பலனை தரும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.